பெயில் பெட்டிஷன் வந்துச்சு. அந்த பெயில் பெட்டிஷனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு அந்த இப்போ சிறையில் இருக்கக்கூடிய ஜான் ஜெபராஜ் அவர்களை விடுதலை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆகவே பலர் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்கள் சிறையிலே இருந்துருவார், அவர் வந்து என்னன்னு கேட்டால் அவருடைய அவர் மிகப்பெரிய ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இருந்தாலும் நீதிமன்றம் எப்பவுமே நம்ம சொன்ன மாதிரி நீதிமன்றம் உச்சபட்சமாக இந்த விசாரணையை வந்து சிறப்பாக நடத்தி இன்னைக்கு வந்து அவர் சிறையிலிருந்து மீண்டு விடுதலையாகி வரப்போகிறார். அதாவது போன பதிமூணாம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த பதினான்காம் தேதி, அதாவது முப்பத்தி ஒரு நாள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீண்டு சிறையிலிருந்து வரப்போகிறார் என்கின்ற செய்தி வந்து நீதிமன்றம் மூலமாக இன்றைக்கு வந்திருக்கிறது. அதை வந்து பொதுமக்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவர் சிறையிலிருந்து வந்த பிறகு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கை என்ன என்பதை பற்றி அவர்தான் முடிவெடுப்பார் என்று நினைக்கின்றோம். இருந்தாலும் இது சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக நாம் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.